மாணவர்களின் கல்வித்திறனை மேம்படுத்த ரோபோட்டிக்ஸ் பயிற்சியை அறிமுகப்படுத்தியுள்ளது தனியார் ரோபோட்டிக்ஸ் நிறுவனம். கல்விக்கும் தொழில்துறைக்கும் இடையே உள்ள திறனை மேம்படுத்தும் விதமாக ரோபோட்டிக்ஸ் தொழில்நுட்பம் மூலம் மாணவர்களுக்கு பயிற்சி அளிப்பதற்கான தொழில்நுட்பத்தை தனியார் நிறுவனம் அறிமுகப்படுத்தியுள்ளது. இதன் அறிமுக நிகழ்ச்சி சென்னையில் நடைபெற்ற நிலையில் அந்நிறுவனத்தின் செயல்முறை ரோபோக்கள் காட்சிப்படுத்தப்பட்டது. பள்ளி மாணவர்கள் முதல் கல்லூரி மாணவர்கள் வரை தேவையான செய்முறை பயிற்சி உள்ளிட்டவைகளை AI தொழில்நுட்பத்துடன் ரோபோட்டிக்ஸ் உருவாக்கம் குறித்து மாணவர்களுக்கு பயிற்சி அளிக்கும் போது மாணவர்களின் செய்முறை திறன் மேம்படுகிறது என தெரிவித்தார் தனியார் ரோபோட்டிக்ஸ் நிறுவனத்தின் அதிகாரி கலைக்கோவன். மேலும் அறிவியல், தொழில்நுட்பம், பொறியியல், கணிதம் என பாடத்திட்டங்களை சாப்ட்வேர் மற்றும் ஹார்டுவேர் பயிற்சியுடன் மாணவர்களுக்கு பயிற்சி அளிக்கப்படுகிறது. முதற்கட்டமாக தற்போது 27 பள்ளிகளில் மாணவர்களுக்கு பயிற்சி அளித்து வருகிறோம். எதிர்காலத்தில் அரசு பள்ளி மாணவர்களுக்கு சோதனை முறையில் ரோபோட்டிக்ஸ் பயிற்சி அளிக்க அரசை அணுக திட்டமிட்டுள்ளோம் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். கலைக்கோவன், தனியார் ரோபோட்டிக்ஸ் நிறுவன அதிகாரி.
இது வந்து ரொம்ப சின்ன பசங்களுக்குள்ள ஒரு பாட். இப்போ இது எப்படி பார்த்தீங்கன்னா, இது வந்து பெரிய பெரிய பிளாக்காக இருக்கும். இது வந்து ஒரு 3 வயசுலேருந்து 5 வயசு 6 வயசு வரைக்கும் பிள்ளைங்க யூஸ் பண்ணலாம், இது பண்ணலாம். இந்த பிளாக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம இப்படி எடுத்துகிட்டு மாட்டுற மாதிரி தான் இருக்கும். இப்போ நான் இதை வந்து இவங்க ஒன்ஸ் நமக்கு இது ஒரு கைட் மாதிரி இருக்கும். We have a guide. அந்த கைடை அவங்க ஃபாலோ பண்ணாங்கன்னா they can able to ஒரு அதை ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். ஆனால் இது ஃபஸ்ட் டைம் மட்டும்தான் அந்த கைடு அவங்க ஃபாலோ பண்ணணும். அதுக்கு பிறகு அவங்களுக்கு என்ன தோணுதோ அதை அவங்க என்ன பண்ணலாம், பண்ணிக்கலாம். இப்போ இதை பண்ணிட்டு நம்ம என்ன பண்ணுறோம்னா, இப்போ இதை வைக்கிறோம்னு வச்சுக்கோங்களேன். நான் வந்து இதுக்கு ஒரு போர்டு இருக்குது, ஒரு பென் இருக்குது. இப்போ இதில் நான் என்ன பண்ணலாம் அப்படின்னு சொன்னால், அவங்க வந்து எதை இங்கே கிளிக் பண்ணுறாங்களோ ஆட்டோமேட்டிக்காக இதில் ப்ரோக்ராம் ஆயிரும். அதுக்கு பிறகு அவங்க இந்த இதை எங்கே மூவ் பண்ணணும்னு நினைக்கிறாங்களோ அவங்க மூவ் பண்ணிக்கலாம். இப்போ இது வந்து என்ன, சின்ன பசங்களுக்கு வந்து அவங்களுக்கு அந்த கோடிங்கோட இது இருக்காது. ஆனால் அந்த கோடிங்கோட ஒரு அவேர்னஸை கிரியேட் பண்ணக்கூடிய ஒரு விஷயமா இருக்கும். அது மாத்திரம் இல்லாமல் இப்போ நம்ம மட்டும் இல்லை, நீங்கள் பார்த்தீங்கன்னா சின்ன பசங்க அதிகமாக ஃபோனில் அவங்க ஸ்பெண்ட் பண்ணுவாங்க. அந்த ஆஃப் ஸ்க்ரீன் டைம் கூட இதை எடுத்துக்கலாம். ஸோ இப்போ நான் வந்து இதை ஸ்டார்ட் அப்படின்னு நான் ப்ரெஸ் பண்ண வச்சுங்களேன், அது ஸ்டார்ட்னு சொல்லும்.
Start program.
அதுக்கு பிறகு நான் வந்து இதை ஒரு ஃபார்வேர்டு
Forward. 2.
2 times ஒரு இந்த மாதிரி சவுண்ட்ஸ் உள்ள கார்ட்ஸ் இருக்குது. அதுக்கு பிறகு நான் வந்து இதை வந்து என்ன பண்ணிடலாம் அப்படின்னு சொன்னால் ஸ்டாப் பண்ணிக்கலாம்.
Stop program.
So இது முடிஞ்சிச்சுட்டு இப்போ நான் முடிச்சுட்டு என்ன பண்ணுறேன்னா இதை ப்ளே பண்ணுறேன். இப்போ இதை நான் ப்ளே பண்ணேன்னா நான் என்னெல்லாம் இன்ஸ்ட்ரக்ட் பண்ணனோ அது எல்லாமே இது என்ன செய்யும், ஒர்க் பண்ணும்.
Run program.
So நான் 2 டைம்ஸ் பண்ணேன் இல்லையா, ஸோ அது ஆட்டோமேட்டிக்காக அது 2 டைம்ஸ் மூவ் ஆகிட்டு சவுண்ட் அண்ட் ஸ்டாப். இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 30 to 40 related chips இருக்குது. இப்போ இந்த 40 சிப்ஸ் வச்சுட்டு இவங்களுக்கு நம்ம காம்படிஷன் மாதிரி இந்த இடத்துலேருந்து நீங்கள் இதுக்குள்ளே கொண்டு போகணும், இந்த இடத்துல இந்த இது வந்து சின்ன பசங்களுக்குள்ள ஃபர்ஸ்ட் இனிஷியலான விஷயம். அதுக்கு பிறகு என்னன்னு பார்த்தீங்கன்னா,
We can show the board, the cards.
Oh okay, ஸோ இந்த கார்ட்ஸ் எல்லாமே இந்த மாதிரி இருக்கும், இந்த மாதிரி இருக்கும். அந்த பென் வச்சு அவங்க கிளிக் பண்ணால் போதும், இந்த கார்ட்ஸ் will work automatically. அது மட்டும் இல்லாமல் இவங்க பண்ணும்போது என்ன பண்ணுவாங்கன்னா, ஒவ்வொரு கார்டுக்கும் நம்மள இந்த இது ரெண்டையும் பண்ண முடியும் அப்படிங்கிறதுக்கு அவங்களுக்கு ஒரு க்ளூ இருக்கும். அப்படி இல்லைன்னா அவங்க வந்து இது பண்ண முடியாது, ஒரு லெஃப்ட் ஒரு ரைட்டு நம்பர்ஸ் வேணும் அப்படின்னு சொன்னால் அவங்க என்ன பண்ணணும்னா அதுக்கு தகுந்த மாதிரி அவங்க என்ன பண்ணிக்கலாம், பிளாக் பண்ணிக்கலாம். இது வந்து ரொம்ப ரொம்ப சின்ன பசங்களுக்குள்ள ஒரு விஷயம். அதுக்கு பிறகு நம்ம அடுத்த இது எடுத்திங்கன்னா அடுத்த ஸ்டேஜுக்கு வருது. அடுத்த ஸ்டேஜ் வந்து இந்த மாதிரி ஆன் பண்ணுங்க. ஓகே, ஸோ இது இன்னொரு மாடல் இருக்கு பாருங்க. இந்த மாடல் எப்படின்னா இவங்க வந்து பில்ட் பண்ணலாம். பில்ட் பண்ணிட்டு இதில் வந்து ஒரு ஓகே, ஸோ இதை பார்த்தீங்கன்னா இதில் வந்து இப்போ இன்ஃப்ராரெட் சென்சர்ஸ்லாம் இருக்கும், இன்ஃப்ராரெட் சென்சார்லாம் இருக்கும். இது வந்து கண்ட்ரோலர்ஸ், இது கண்ட்ரோலர்ஸ்லாம் இருக்கும். இப்போ ஒரு உதாரணத்துக்கு சொன்னோன்னு சொன்னால் இந்த இடத்துல அந்த கார்ட்ஸ் அப்படி இருக்கும். இப்போ இந்த கார்ட்ஸ் ஒன்று ஒன்று நம்ம என்ன பண்ணோம்னா ஸ்டிக் ஆட்டோமேட்டிக்காக ஸ்டிக் ஆகிடும். இப்போ இது கண்ட்ரோலர், இது கண்ட்ரோலரோட ஒரு ஸ்டிக் ஆகிருக்கு. இப்போ இதில் வந்து நிறைய கேட்ஸ் இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து அண்ட் ஆர் not அப்படிங்கிற லாஜிக் இருக்கு இல்லையா, அந்த லாஜிக்கை நம்ம எப்படி சொல்லி கொடுக்குறோம் அப்படின்னு சொன்னால், இப்போ ஆர்னு வச்சுருக்கோம் அப்படின்னு சொன்னால் இந்த ஆருக்கு வந்து ரெண்டு இது இருக்குது. எனக்கு வந்து நான் அது பட்டன் ப்ரெஸ் பண்ணுறேன், இன்னொன்று பார்த்தீங்கன்னா இந்த சென்சாரையும் நான் கீப் பண்ணுறேன், சென்சாரையும் கீப் பண்ணுறேன். ஸோ இப்போ என்ன ஆகும், இப்போ நான் இந்த சென்சார் வச்சிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக அது ஓடும். இப்போ அவங்க டிசைன் பண்ண மாடல் சென்சார்லையும் வேலை செய்யும், அதே மாதிரி இந்த பட்டனை ப்ரெஸ் பண்ணாலும் வேலை செய்யும். இப்போ இது ரெண்டுமே செஞ்சால் வேலை செய்யுமா அப்படின்னு கேட்டால் வேலை செய்யாது. காரணம் என்ன, இது இந்த கேட்டோட இது அப்படி, சரியா? ஸோ இப்போ நம்ம இதை வந்து இது ஒரு ஆர் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இதே நான் வந்து ஒரு இதை எடுத்துட்டு ஒரு ஆண்டுன்னு ஒரு கேட் இருக்கு, இதை நீங்கள் போட்டுட்டு this way or this way நான் இப்படி இது பண்ணேன்னு சொன்னால், இப்போ நான் இதை ப்ரெஸ் பண்ணால் ஓடாது, அதே மாதிரி சென்சாரில் ஓடாது. ஆனால் நான் இதை ப்ரெஸ் பண்ணிவிட்டு சென்சாரையும் வச்சேன்னா ஓடும். ஸோ இப்போ இதை நான் என்ன சொல்லி கொடுக்குறோம் அப்படின்னு சொன்னால், நம்ம தியரிட்டிக்கலாக படித்த அண்ட் ஆர் not இதுதான் வந்து பேசிக்காக ஒரு ப்ரோக்ராமிங்கோட கான்செப்டே. இந்த கான்செப்டை வந்து இவ்வளோ ஒரு இன்ட்ராக்டிவாக நம்மளால் சொல்லிக் கொடுக்க முடியாது, நம்ம புரிஞ்சிக்க முடியாது. ஸோ இப்படிப்பட்ட சில விஷயங்கள் நம்ம இதில் பண்ணலாம். இனி அடுத்த ஸ்டேஜ் வரும்போது இந்த மாதிரி சின்ன சின்ன இது இருக்கும். இது பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 500 to 600 blocks இருக்கும். இந்த பிளாக்ஸை ஃபுல்லாக அவங்க டெவலப் பண்ணணும், ஒவ்வொரு மாடலுக்கு டெவலப் பண்ணிக்கலாம். பண்ணிவிட்டு இந்த பிளாக்ஸை வந்து இது வச்சு ரன் பண்ணலாம். இந்த மாதிரி பேட் இருக்கும், இதில் கோட் பண்ணலாம். ஆக்சுவலாக நீங்கள் கோட் பண்ணிவிட்டு இதை கிரே லைட் சென்சார், இப்போ நான் ஒரு கிரே கலரில் ஒரு லைன் இருந்துச்சுன்னா அதை ஃபாலோ பண்ணணும்னா இது ஃபாலோ பண்ணும். ஸோ இந்த மாதிரி அடுத்த ஸ்டேஜ் வராங்க. நீங்கள் பார்க்கக்கூடிய அதெல்லாம் இருக்கு இல்லையா, இதெல்லாம் எப்படின்னு சொன்னால் சென்சார் யூஸ் பண்ணி Okay.
The programming language is also shown on the TV.
இப்போ இந்த சென்சார் யூஸ் பண்ணி இந்த சென்சாரை வந்து அதில் கோட் பண்ணலாம். அந்த ப்ரோக்ராமிங்கில் கோட் பண்ணலாம். அதில் கோட் பண்ணி எதை நீங்கள் வந்து இந்த கண்ட்ரோலுக்குள்ளே கொண்டு வரீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி இது வேலை செய்யும். இப்போ இந்த கோடு எப்படிலாம் வேலை செய்யுது அப்படின்னு சொன்னால், நீங்கள் பார்க்குறது பிளாக். அதாவது வந்து இது வந்து ஒரு 8 standard to 12 standard students வரைக்கும் இது பண்ணலாம். ஆனால் என்ன ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் என்னென்னா, இதை நாங்கள் வந்து காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு எடுத்து போகும்போது அவங்களுமே இது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக பார்க்குறாங்க. ஏன்னா அவங்களே இதை பார்த்தது கிடையாது. அவங்களுக்கு அந்த எந்த ஐடியா. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு ப்ரெஸ் சென்சார். இப்போ நான் ப்ரோக்ராம் இதில் எழுதலாம். இந்த ப்ரெஸ் சென்சாரை ப்ரெஸ் பண்ணும்போது அது வேலை செய்யும், ஆட்டோமேட்டிக்காக இது வேலை செய்யும். அது எங்கே எழுதுறோம் அப்படின்னு சொன்னால் அங்கே நம்ம வந்து ட்ராக் அண்ட் ட்ராப்பில் நம்ம எழுதுவோம். ஸோ இப்போ இதை பார்த்தீங்கன்னா இதில் இன்ஃப்ராரெட் சென்சார் இருக்குது. சங்கீத், can on this? ஒரு இதோடைய கண்ட்ரோல் சென்சாரில் பார்த்தீங்கன்னா,
Kale, you can show the list of so many sensors.
So இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா இது எல்லாமே வந்து ஒரு டிஃப்ரெண்ட் டைப் ஆஃப் சென்சர்ஸ். சில சென்சர்ஸ் வந்து டெம்பரேச்சரை மெஷர் பண்ணும். சில சென்சர் வந்து அட்மாஸ்பியரிக் நம்ம ப்ரெஷரை இது பண்ணுறது, சாயிலுடைய வெட்னஸ் கண்டுபிடிக்கிறது, இப்படி நிறைய சென்சர்ஸ் இருக்குது இதில். இந்த சென்சர்ஸ் எல்லாமே நம்ம என்ன பண்ணலாம்னா ப்ரோக்ராம் பண்ணலாம். ஆனால் ப்ரோக்ராம் பண்ணும்போது எனக்கு வந்து ஒரு பெரிய கோடிங் தெரியணும்னு அவசியம் கிடையாது. அதுக்கு தான் இந்த பிளாக் கோடிங். நம்ம ட்ராக் அண்ட் ட்ராப் பண்ணாலே அதுவே கோடு எழுதிடும். இந்த கோடு எழுதும்போது ஆட்டோமேட்டிக்காக அதில் என்ன ஈக்குவலண்ட்டான பைத்தான் பேஸோ அல்லது சி பேஸ் கோட் வருதுன்னா அந்த கோடிங் அது காமிக்கும். ஸோ அப்போ அவங்களுக்கு தெரியும் நம்ம ட்ராக் அண்ட் ட்ராப் பண்ணதில் என்ன கோடிங் எழுதிருக்குன்னு சொல்லி. ஸோ ஒரு trouble shooting method.
The controller that is developed.
Which one?
The controller that is developed, it's open now. The electronics inside that. Yeah.
Okay, so இதுதான் இந்த கண்ட்ரோலர். பார்த்தீங்கன்னா இதுதான் கண்ட்ரோலர். நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னு சொன்னால், நம்ம வந்து இவங்களுக்கு வந்து நம்ம டீச் பண்ணும்போது இந்த கண்ட்ரோலருடைய போர்டோட இது, இந்த போர்டில் வந்து நம்ம என்னெல்லாம் பண்ணுறோம் அப்படிங்கிற இதையும் நம்ம இது பண்ணி சொல்லி கொடுக்குறோம். இப்போ இதுதான் அந்த என்டையர் போர்டு நீங்கள் பார்க்கக்கூடிய கண்ட்ரோலருடைய உள்ளே இருக்கக்கூடிய காம்போனன்ட்ஸ் இதெல்லாமே நம்ம வந்து அவங்களுக்கு இது பண்ணுறோம். They can even design controllers. If they want, they can design the controllers as well.
என்ன காஸ்ட் சார் வரும்?
சரி, இப்போ இதுக்கு வந்து காஸ்டிங் பார்த்தீங்கன்னா ஒரு இப்போ நம்மகிட்ட ஒரு 17 to 18 kind of range இருக்குது. ஸோ ஒரு 15,000லேருந்து 1 lakh 1.5 lakhs வரைக்கும் நமக்கு ப்ராடக்ட்ஸோட இது யூஸ் பண்ணலாம். இப்போ நீங்கள் 1 lakh அப்படின்னு சொல்லும்போது இதில் பார்த்தீங்கன்னா ஒரு மினிமம் ஒரு 64 மாடல்ஸ் இதை வச்சு டிசைன் பண்ணலாம். இப்போ இந்த இருக்குல்ல, இந்த மாடல் இருக்கு இல்லையா, இந்த மாடல் நீங்கள் கம்ப்ளீட்டாக டிஸ்மெண்டல் பண்ணிவிட்டு இதே அதை மாதிரி ஒரு மாடலை டிசைன் பண்ணலாம். ஸோ 64 டிஃப்ரெண்ட் மாடல்ஸ் டிசைன் பண்ணலாம். அதே மாதிரி இதுக்குள்ளே வந்து கிட்டத்தட்ட ஒரு 26 to 27 sensors வரும். ஸோ அது ஒரு கேட்டகரைஸ்டான விஷயமா இருக்கும். ஸோ இதுதான் வந்து ஒரு கிட்டோட காஸ்டிங்காக வருது. இப்போ ஒரு கிட்டை வச்சுட்டு ஒரு 3-4 சில்ட்ரன் வந்து அதை ஒர்க் பண்ணலாம், இண்டிவிஜுவலாக ஒர்க் பண்ணலாம். இப்போ இந்த மாதிரி மாடல்ஸ் பில்ட் பண்ணுறதுக்கு ஒரு 7 to 8 hours ஆகும். ஏன்னா இதெல்லாமே ரொம்ப கீனாக அவங்க திங்க் பண்ணணும்.
ஸோ இது வந்து another type of sensors. இந்த சென்சர்ஸ் என்ன பண்ணும்னா,
This one self-balancing.
இது வந்து செல்ஃப் பேலன்சிங் சென்சர், இது டாய்ஸ். இது வந்து நம்ம ரகடாக நம்ம எப்படி வேணாலும் யூஸ் பண்ணலாம். இப்போ இதுதான் நம்ம என்ன சொல்கிறோம் அப்படின்னு சொன்னால், ஒரு இண்டஸ்ட்ரி பேஸ் மைலேஜ் இது கொடுக்கும். ஒரு சிம்பிள் எக்ஸாம்பிளுக்கு நான் ஒன்று சொன்னேன்னா, இப்போ நீங்கள் கோல்டு ஸ்டோரேஜ் இருக்கு இல்லையா, கோல்டு ஸ்டோரேஜ் டெம்பரேச்சர் எப்படி ட்ராப் ஆகுதுன்னு கண்டுபிடிக்கணும்னு வச்சுக்கோங்களேன். நம்ம ஃபுல்லாக டெம்பரேச்சர் சென்சார் போட முடியாது. இப்போ இந்த மாதிரி ஒரு பாட் செஞ்சுட்டு இதில் ஒரு டெம்பரேச்சர் சென்சார் வச்சிங்கன்னா, இது என்ன பண்ணுன்னா, ஒரு நீங்கள் அதை ப்ரோக்ராம் பண்ணிட்டா போதும், எவ்ரி 1 hour அந்த ரூமை ஃபுல்லாக சுற்றிட்டு வந்துட்டு எங்கே டெம்பரேச்சர் ட்ராப் ஆகிருக்கோ அதை சொல்லும் ஆட்டோமேட்டிக்லி. ஸோ இப்போ இந்த மாதிரி சின்ன சின்ன பாட்ஸ்லாம் இதில் நம்ம கிரியேட் பண்ணலாம். நமக்கு தகுந்த மாதிரி ஃப்ளக்சுவேட் பண்ணிக்கலாம். இதில் 4 டயர் வச்சுக்கலாம், 6 டயர் வச்சுக்கலாம். So you can able to plan yourself. So இது வந்து ஒரு செல்ஃப் எக்யூப்டு, இது நெக்ஸ்ட் மாடல். இப்போ இதே மாடல் அடுத்த இதில் போனீங்கன்னா நீங்கள் வந்து இண்டஸ்ட்ரி பேஸ் ரோபோக்கு போயிருவீங்க லைட்டாக.
இப்போ கவர்மெண்ட் ஸ்கூல்ஸ், காலேஜஸ்க்கு ஏதாவது நம்ம
இல்லை, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கரண்ட்லி ஒரு 36 ஸ்கூல்ஸ் இல்லையா, we have 36
We have signed up with 417 schools.
470 Chennai corporation schools. அதில் வந்து currently we have done POC for
POC for 30 plus schools.
30 plus schools.
Sir, இப்போ ஏதாவது இண்டஸ்ட்ரியிலேருந்து இந்த மாதிரி ஏதாவது ஒரு வேணும்னு சொல்லி ஏதாவது உங்ககிட்ட கேட்டிருக்காங்க?
இல்லை, இப்போ நான் வந்து இப்போ கரண்ட்டாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ரெக்குவயர்மெண்ட் வந்துருந்துச்சு. அது என்ன அப்படின்னு சொல்லியாச்சுன்னா, இந்த வேர் ஹவுஸ் இருக்கு இல்லையா, வேர் ஹவுஸ், இப்போ oil and gas related warehouse. இது வந்து கத்தார் பேஸில் உள்ள ஒரு கம்பெனி. அவங்களுடைய வேர் ஹவுஸில் வந்து சேஃப்டி ஆஃபீஸர்ஸ் இருப்பாங்க மானிட்டர் பண்ணுறதுக்கு. இந்த சேஃப்டி ஆஃபீஸர் மானிட்டர் பண்ணுறத ஒரு ரோபோ மானிட்டர் பண்ண முடியுமா? So we are creating one for them. நாங்கள் அவங்களுக்கு ஒன்று கிரியேட் பண்ணிகிட்ருக்கோம். அது எப்படின்னு சொல்லியாச்சுன்னா, இப்போ அது ஒரு 4 hours ஒரு தடவை ஆட்டோமேட்டிக்காக அது போய் அந்த வேர் ஹவுஸ் ஃபுல்லாக போய் பார்த்துட்டு யாராவது வேர் ஹவுஸில் வந்து நடுவில் ஏதாவது ஒன்று போட்டு வச்சுருக்காங்களா, அல்லது வந்து எனக்கு வந்து ஒரு ஃபோக் லிஃப்ட் நிற்கிது, ஃபோக் லிஃப்ட் நிற்கக்கூடிய ஏரியாவை பேரிகேட் பண்ணாமல் வச்சுருப்பாங்க, அது வைக்கக்கூடாது. அப்போது பேரிகேட் பண்ணாமல் வச்சுருக்கா, அல்லது வந்து எனக்கு வந்து யாராவது வந்து சிலிண்டர் வச்சுருக்காங்க, ஒரு சிலிண்டர் ஸ்டோரேஜ் ப்ராப்பராக டைப் பண்ணலையா, அல்லது வந்து ஒரு ஐட்டம் வச்சுருக்காங்க, லிக்விட் ஐட்டம் வச்சுருக்காங்க, அது கீழே ப்ராப்பர் பேலட் இல்லையா, இதெல்லாமே வேலிடேட் பண்ணும். ஸோ இப்போ இது என்ன அப்படின்னு சொல்லேன்னா, நீங்கள் வந்து உங்களுக்கு இந்த பேஸ் ஆஃப் ஐடியா வந்துருச்சுன்னா இதை வந்து நீங்கள் பெரிய லெவலில் பண்ணுறீங்க, அவ்வளோதான். That's the entire idea. இப்போ இதில் ஒரு ஏஐ பவர்ட் கேமரா இருக்குது. This camera. Oh so இப்போ நீங்கள் அந்த ரூபிக்ஸ் கியூப்லாம் பார்த்தீங்கன்னா அதில் ஒரு ஏஐ பவர்ட் கேமரா இருக்குது. ஸோ இப்போ இந்த கேமரா வந்து it can read colours, அது கலரை ரீட் பண்ணும். அதே மாதிரி இது என்ன பண்ணும் அப்படின்னு சொல்லி வச்சா இமேஜை ரீட் பண்ணும். கொஞ்சம் கொஞ்சம் இது கலரை ரீட் பண்ணும், அதே மாதிரி இமேஜை ரீட் பண்ணும். ஒரு இமேஜை நான் ரீட் பண்ணி இது சரியாக இருக்கா இல்லையா அப்படிங்கிறதையும் நம்ம சொல்லிடலாம்.
சார், இது மூலியமா ஸ்டூடெண்ட்ஸ்க்கு சயின்ஸ் சொல்லி கொடுக்க போறோமா, இல்ல இதெல்லாம் ஒரு பிரெயின் கேம்ஸ் மாதிரி கொடுக்க போறோமா?
இல்லை, இதை வச்சுட்டு நம்ம ஸ்டூடெண்ட், அதாவது ஒரே ஒரு விஷயம் நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, நம்ம படிக்கிற விஷயம் வந்து நம்ம எதையுமே ப்ராக்டிக்கலாக பார்த்ததில்ல. நம்ம எங்கே போய் பார்க்குறோம் ப்ராக்டிக்கலாக?
இல்ல, 3 வயசு குழந்தைக்கு, மூணாவது படிக்கிற குழந்தைக்கு எப்படி இதை ப்ராக்டிக்கலா அவங்க எப்படி புரிஞ்சுப்பாங்க?
இல்லை, அவங்களுக்கு இது ஒரு கேம் மாதிரி இருக்கும்.
அவங்களுக்கு ஒரு ரிமோட் கார் கண்ட்ரோல் பண்ற மாதிரி தானே இருக்கும்.
ஆமாம், இப்போ ஆனால் என்ன அப்படி அவங்களுக்கு இப்போ நான் ஒரு விஷயம் என்ன சொல்கிறேன்னா, அது ரிமோட் கார் கண்ட்ரோல் பண்ணக்கூடியது. நான் வந்து காரை மூவ் பண்ணுறேன். ஆனால் நான் இங்கே வந்து கொஞ்சம் திங்க் பண்ணுறேன். எனக்கு இங்கேருந்து கொண்டு போனோம்னா நான் எப்படி ஸ்ட்ரைட்டில் வைக்கணுமா, ரைட் வைக்கணுமா, லெஃப்ட் வைக்கணுமாங்கிறத ஒரு திங்க் பண்ணுறேன். அப்போது இது என்ன சொல்கிறோம், என்ன இது பண்ணுறோம் அப்படின்னா, லாஜிக்கலாக ஒரு திங்கிங்கை நம்ம கிரியேட் பண்ணுறோம். அதுதான் அதோடைய அப்ஜெக்டிவ்.
அதான் பிரெயின் கேம்ஸ் மாதிரி, பிரெயின் பூஸ்டர் மாதிரி.
Kind of yes.
And also one more thing is that we've created curriculum. So.
அது ஒரு கரிக்குலம்.